ஆனால் இந்த மன அழுத்தத்தை பற்றி நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல இருக்கோமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு சர்டைன் ஃப்ரீக்குவென்சியில் we are operating. நம்மளோட தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒரு சர்டைன் ஃப்ரீக்குவென்சியில் இருக்குது. அப்போ அழுத்தப்படுறோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஃப்ரீக்குவென்சியை கம்ப்ரெஸ் பண்ணுறோம். ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ப்ராடாக ஒரு வைப்ரண்ட்டாக இருக்க வேண்டிய தாட் ப்ராசஸை நம்ம வந்து வைப்ரன்ஸ்லேருந்து குறைச்சி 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 அதை ஒரு டம்ப்டாக ஒரு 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 மெல்லிய நேர்கோடில் செலுத்துகிறோம். அப்போ அத்தனை ரீசனையும் நான் கொட்டும் போது என்ன ஆகும்? ஆப்வியஸ்லி நீங்களே தான் கொட்டுறீங்க. கொட்டும் போது அது அழுத்தம் ஜாஸ்தியாகும். அந்த அழுத்தம் ஜாஸ்தியாகிறதுனால தான் நம்ம என்ன அலைகளோட அந்த ஃப்ளோ, அந்த ப்ராட்னஸ் ரொம்ப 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 கான்சன்ட்ரேட் ஆகி அதே இடத்துல கொட்டி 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 கொட்டிகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ இதில் நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நம்ம எதையோ ஃபோக்கஸ் பண்ணுறோம், அதனால தான் அழுத்தம் கொடுக்க முடியுது. எதையோ ஒன்றத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான் அழுத்தம் கொடுக்க முடியுது. ஆனால் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த மாதிரியான அழுத்தத்திலேருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறது சொல்லுவதளவு எளிதல்ல. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி பழகிட்டோம், அப்போ அதோட கணம் அதில் இருக்கும். அப்போ அந்த கணத்தை எப்படி டெசிபேட் பண்ணுறது, எப்படி அதை வந்து சாந்தப்படுத்துறது அப்படின்னாக்கா, மன அழுத்தம் ரொம்ப ரொம்ப இன்றைய காலகட்டங்களில் நிறையா பேர் ஈஸியாக சொல்கிறாங்க. அதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. கிளினிக்கலி போய் பார்க்கணும், டாக்டர்ஸ் பார்க்கணும், எல்லா பிரச்சனை இருக்குது. பட் எவ்ரிவேர் யாராவது இப்போ திடீர்னு ஒரு சின்ன குழந்தை நான் ரொம்ப சோகமாக இருக்கேன், நான் அழுத்தமாக இருக்கேன் அப்படின்ட்டு எங்கேருந்து பார்க்குறாங்கன்னா, அவங்க வீட்டில் யாரோ பேசியிருப்பாங்க போல். அதை ரொம்ப ஒரு கூர்மையாக அதை கவனித்து அதே விஷயத்தை தனக்கும் அதை எடுத்து சொல்லுது. ஆனால் இந்த மன அழுத்தத்தை பற்றி நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல இருக்கோமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அழுத்தம்னு சொல்லிட்டோம், அப்போ என்ன அர்த்தம்? எதையோ அழுத்துறோம், நம்ம தான் அழுத்தம் கொடுக்குறோம். பேசிக்காக நம்ம அழுத்தம் கொடுக்கறதுனால தான் அது அழுத்தம் வருது. I am not a doctor. ஆனால் சில விஷயங்களை எடுத்து சொல்கிற இடத்துல இருக்கேன். srividhya முறையிலேருந்து, ஸ்ரீவித்யையில் இருக்கக்கூடிய முறைகள்லேருந்து நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது உணர்வுகளையும் எண்ணங்களையும் அலைகளோடு தான் நம்ம கம்பேர் பண்ணுறோம். எண்ண அலைகள், உணர்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எண்ண அலைகள்லேருந்து தோன்றுறது. அதாவது we call it as frequency. ஒரு சர்டைன் ஃப்ரீக்குவென்சியில் we are operating. நம்மளோட தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒரு சர்டைன் ஃப்ரீக்குவென்சியில் இருக்குது. அப்போ அழுத்தப்படுறோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஃப்ரீக்குவென்சியை கம்ப்ரெஸ் பண்ணுறோம். ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ப்ராடாக ஒரு வைப்ரண்ட்டாக இருக்க வேண்டிய தாட் ப்ராசஸை நம்ம வந்து வைப்ரன்ஸ்லேருந்து குறைச்சி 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 அதை ஒரு டம்ப்டாக ஒரு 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 மெல்லிய நேர்கோடில் செலுத்துகிறோம்.
ஏன் செலுத்துகிறோம் அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுலேருந்து நம்மளை நம்ம மீண்டுக்க முயற்சியே பண்ணலை. நம்ம அந்த நிகழ்வுக்குள்ளேயே ஸ்பைரல் ஆகிட்ருக்கோம். அந்த நிகழ்வுக்குள்ளே ஏன் ஸ்பைரல் ஆகுறோம்னா, ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வந்து அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. அந்த அக்செப்ட் பண்ண மாட்டேன் முடியலங்கிறத விட நான் டினையலில் இருக்கேன், நான் பண்ணிக்க மாட்டேன். அப்போ நான் பண்ணிக்க மாட்டேங்கும் போது என்ன சொல்லுவேன்னா, அப்போ நான் அக்செப்ட் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கான அத்தனை ரீசனையும் அதுக்குள்ளே கொட்டுவேன். அப்போ அத்தனை ரீசனையும் நான் கொட்டும் போது என்ன ஆகும்? ஆப்வியஸ்லி நீங்களே தான் கொட்டுறீங்க. கொட்டும் போது அது அழுத்தம் ஜாஸ்தியாகும். அந்த அழுத்தம் ஜாஸ்தியாகிறதுனால தான் நம்ம என்ன அலைகளோட அந்த ஃப்ளோ, அந்த ப்ராட்னஸ் ரொம்ப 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 கான்சன்ட்ரேட் ஆகி அதே இடத்துல கொட்டி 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 கொட்டிகிட்டே இருக்கும். அப்படி கொட்டிகிட்டே இருக்கும்போது தான் நமக்கு அந்த மன அழுத்தம்ன்ற ஸ்டேட் வருது. மன அழுத்தம்ன்ற ஸ்டேட் வந்து 10 out of 10னா அதுக்கு டைரெக்டாக நம்ம போய் 10 out of 10ல் நிற்கிறது இல்லை. டினையலில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை பற்றி யோசித்து யோசித்து போயிட்டு அங்கே உச்சத்தில் நிற்கிறோம். ஆனால் இதுக்கு சரி செய்ய என்ன வழி? இந்த அழுத்தத்தை நம்ம எங்கே போடுறோம் தெரியுமா? நம்மளோட எண்ண அலைகள் மேலே போடுறோம். அதாவது தாட்ஸ் வந்து ஃப்ரீயாக இருந்தால் அது பேர் டிஸ்ட்ராக்ஷன், அது வேறு டாபிக், அதை நான் பேசுகிறேன். ஆனால் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ இதில் நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஏதோ ஃபோக்கஸ் பண்ணுறோம், அதனால தான் அழுத்தம் கொடுக்க முடியுது. எதையோ ஒன்றத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான் அழுத்தம் கொடுக்க முடியுது. ஆனால் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, ஏதோ இயற்கையில் வேறுபட்ட விஷயத்த நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்துட்ருக்கோம். இல்லை இல்லை இது இப்படி தான், இல்லை இல்லை இது இப்படி தான் அழுத்தம் கொடுத்து அதுக்கு உணர்வுகளை ரீடைரக்ட் பண்ணுறோம். இது இப்படி தானே, இது இப்படி தானேன்னு சொல்லி நம்ம ரீடைரக்ட் பண்ணி அதில் நம்ம லாக் பண்ணிக்கிறது தான் இதோட பிரதான பிரச்சனை. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த மாதிரியான அழுத்தத்திலேருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறது சொல்லுவதளவு எளிதல்ல. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி பழகிட்டோம், அப்போ அதோட கணம் அதில் இருக்கும். அப்போ அந்த கணத்தை எப்படி டெசிபேட் பண்ணுறது, எப்படி அதை வந்து சாந்தப்படுத்துறது அப்படின்னாக்கா, ஸ்ரீவித்யா மார்க்கத்தில் வந்து ஈகார அக்ஷரம் வந்து மூமெண்ட்டுக்குரிய அக்ஷரம். அதாவது வந்து it creates movement, it creates further development, progress. அழுத்தம்ங்கிறது வந்து ப்ராக்ரஸுக்கு ஆப்போசிட்டான விஷயம். ப்ராக்ரஸுங்கிறது வந்து அழுத்தத்துக்கு ஆப்போசிட்டான விஷயம். அதனால் வந்து நம்ம வந்து இங்கே ப்ராக்ரஸை இனிஷியேட் பண்ணுவதன் மூலமாக ஒரு கான்சன்ட்ரேட்டடான ஃபோக்கஸை நம்ம டெசிபேட் பண்ணுறோம். அதுதான் அங்கே தேவை. எப்படி பண்ணுறோம் அப்படின்னாக்க, ஃபஸ்ட் நேராக உட்காந்துக்கோங்க. நேராக உட்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் இழுத்து பற்களை டைட்டாக வச்சு அப்படின்னு அந்த ஈகார அக்ஷரத்தை எவ்வளோ கண்டினியூஸாக சவுண்டு ஃபார் லாங்கர் செகண்ட்ஸ் கொடுக்க முடியுதோ அந்த மாதிரி ஒரு 15 மினிட்ஸுக்கு நீங்கள் ரெப்பிட்டேட் பண்ண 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 மன அழுத்தம், இந்த அழுத்தங்கள், சிந்தனைகளில் இருக்கக்கூடிய அழுத்தம், அதில் இருக்கிற வேகம்லாம் குறைஞ்சு ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டு நல்ல ஒரு தெளிவான மனப்பான்மை கிடைக்கும். அதனால் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
शूलिनि दुष्टग्रह हुं फट् स्वाहा स्वाहा। ओम ह्रीं दुं जल जल शूलिनि दुष्टग्रह हुं फट् स्वाहा स्वाहा। ओम ह्रीं दुं जल जल शूलिनि दुष्टग्रह हुं फट् स्वाहा स्वाहा। ओम ह्रीं दुं जल जल शूलिनि दुष्टग्रह हुं फट् स्वाहा।